Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம எப்படியும் வாரம் ஒருக்கா வந்து நம்ம வீடு கண்டிப்பாக துடைப்போம். அப்படி வீடு துடைக்கும்போது அந்த தண்ணியில் வந்து நம்ம சாதாரணமாக வேறு பச்சை தண்ணி இல்லைன்னா சிலவங்க டெட்டால் சிலவங்க வேறு ஏதாவது கெமிக்கல் அந்த மாதிரி கலந்து துடைப்பாங்க. அந்த இது கலந்து நீங்கள் இது பண்ணும்போது இந்த இப்போ நான் சொல்ல போகிற ஐட்டத்தை ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி துடைச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் உருவாகும். அதனால் இதில் எதையாவது ஒரு இதை நீங்கள் வீடு துடைக்கும்போது ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடு துடைக்கிற தண்ணியில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை கலந்து துடைச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது தோஷம் இருந்தால் அது வந்து விலகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் பச்சை கற்பூரம் ஏதாவது இவங்களுக்கு இந்த தோஷம் அந்த மாதிரி தோஷம் ஏதாவது இருந்தால் பச்சை கற்பூரம் ஒரு இது லைட்டாக அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி இது பாருங்கள். அதே மாதிரி ஹோமியம் கலந்த ஹோமியம் ரெண்டு ட்ராப் போல் அதில் நம்ம ஊற்றி வீடு துடைச்சோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யம் உண்டாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா பசுமாட்டில் தான் எல்லா தேவர்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி வீடு துடைக்கிற தண்ணியில் வந்து கல்லுப்பு கலந்து நம்ம துடைச்சோன்னா நம்ம வீட்டில் கண் திருஷ்டி போகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதே மாதிரி பன்னீர் வந்து நம்ம அந்த தண்ணியில் கலந்து துடைச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட பிள்ளைங்கள் வந்து பிள்ளைகள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்குவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி நம்ம வந்து சமையலில் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா மஞ்சள், அதை வந்து நம்ம அந்த ஒரு ஒரு ஸ்பூனில் லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு நம்ம அந்த தண்ணியில் நம்ம கலந்து தெளிக்க வீடு சுத்தம் பண்ணாலே நம்ம வீட்டில் வந்து நோய் அண்டாது. அதாவது மஞ்சள் வந்து சிறந்த ஒரு கிருமி நாசினியாக வந்து என்ன பண்ணும், செயல்படும். அப்போது வீடு நம்ம துடைக்கும்போது இதில் எதையாவது ஒன்று நம்ம வீடு சுத்தம் பண்ணிகிட்டே வந்தோம்னா நம்ம வீட்டில் வந்து சகல விதமான ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. பொதுவாக க உப்பு பற்றி எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நம்ம சாணம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வாசல் தெளிக்கிற தண்ணியில் வந்து நம்ம லைட்டாக மஞ்சள் கலந்து தெளிப்போம் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அதையும் தாண்டி நம்ம வீடு சுத்தம் செய்யும்போது இதை அந்த கழுவுற தண்ணியில் நம்ம இதை போட்டு இதை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா அதுக்கு உண்டான பலன் நமக்கு வந்து கிடைக்கும். அதனால் நம்ம வந்து செல்வ செழிப்போடு நம்ம மகிழ்ச்சியாக சகல விதமான செல்வம் பெற்று வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன எளிய டிப்ஸை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நமக்கு வந்து எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இதெல்லாம் பெண்களாகிய நம்ம வந்து கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான ஆன்மீக தகவலாகும். இதே மாதிரி இன்னும் பல ஆன்மீக தகவல்கள் நம்ம இந்த சேனலில் வரும். ட்ரை பண்ணி பார்ப்போம்.